நம்ம வீட்டில் செய்யக்கூடிய சாம்பார் இவ்வளோ டேஸ்ட்டாகவும் இவ்வளோ சுவையாகவும் செய்ய முடியுமான்னு ஆச்சரியப்படுற அளவுக்கு சாம்பார் ரொம்ப சுவையாக எப்படி செய்யலாம், வீட்டில் உள்ள பொருட்களை வச்சு வீட்டில் உள்ளவங்க திரும்ப திரும்ப இந்த சாம்பார் செஞ்சு கொடுக்க சொல்லி கேட்டு சாப்பிட்ற அளவுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இந்த சாம்பார். எதுவும் எக்ஸ்ட்ரான பொருளெல்லாம் எதுவுமே கிடையாது, நம்ம வீட்டில் உள்ள இன்க்ரீடியன்ட்ஸ் தான். அதில் சின்ன சின்ன விஷயங்களை வந்து நம்ம அதில் சேர்த்து செய்யறதுனால அதை எந்த மாதிரி டேஸ்ட்டாக நம்ம இந்த சாம்பாரை கொண்டு வரோம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். சாம்பார் பிடிக்காதவங்களும் திரும்ப திரும்ப வைக்க சொல்லி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி ஈர்ப்புத்தன்மையுடைய ஒரு சாம்பார் இது. பிடிக்காதவங்களே இருக்க மாட்டாங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. உங்கள் வீட்டில் சாம்பார் யாரும் சாப்பிட மாட்டாங்கன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து எல்லா காய்கறிகளும் நான் கலந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். வெண்டைக்காய், அவரைக்காய், கொத்தவரங்காய், சவு சவு கேரட்டு, பீன்ஸு, கத்திரிக்காய், இதில் ஒரு முருங்கைக்காய், எல்லாமுமா எல்லா என்ன காய் இருக்கோ எல்லாத்தையும் ஒரே மாதிரி கட் பண்ணி எடுத்துக்குங்க. சின்ன வெங்காயம் தான் இதுக்கு மெயினு. சின்ன சின்ன விஷயங்கள் சொன்னேன் இல்லைங்களா, அதில் ஒன்று சின்ன வெங்காயத்தை முழுசாக ஒரு நூறு கிராம் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு தக்காளி, நாலு பச்சை மிளகாய். இப்போது ஒரு குக்கரில் நீங்கள் எவ்வளோ குவான்டிட்டி எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி எல்லா பொருளையும் கூட்டவோ குறைச்சவோ செஞ்சுக்கிங்க. நான் ஒரு நூற்றம்பது கிராம் அளவுக்கு பருப்பை நல்லா கழுவிட்டு துவரம் பருப்பை அதை குக்கரில் போட்டுட்டு ரெண்டு டம்ளர் முழுகிற அளவு தண்ணி விட்டு கால் டீஸ்பூன் ஜீரகம், கால் டீஸ்பூன் வெந்தயம், கட்டி பெருங்காயம் இருந்தால் ஒரு துண்டு கட்டி பெருங்காயத்தை நீங்கள் இந்த பருப்பு கூடயே சேர்த்துக்கலாம். நாலு பல் பூண்டு. இதெல்லாம் தான் சின்ன சின்ன டிப்ஸு. இந்த ஜீரகம் இந்த வெந்தயம்லாம் இந்த பருப்போடு சேர்ந்து வேகும்போது உங்களுக்கு சாம்பார் சீக்கிரம் கெட்டும் போகாது. சேம் டைம் ஃப்ளேவர் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுக்கும். பருப்பு கேஸுங்கிறதுனால அந்த கேஸ் தன்மையும் இருக்காது. இதெல்லாம் தான் அந்த சின்ன சின்ன டிப்ஸு. போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்குங்க. குழைய வேக வச்சு விட்டுடாமல் நல்லா மலர வேக விட்டு பருப்பை எடுத்துக்கணும். அதுவும் ஒரு மெயின் பாயிண்ட்டு. ஒரு கடாய் வச்சு அதில் ஒரு ரெண்டு ஸ்பூனு எண்ணெய் சேர்த்து இந்த உரித்து வச்சுருக்கிற சின்ன வெங்காயம் நூறு கிராம், நாலு பச்சை மிளகாய், ரெண்டு தக்காளி எல்லாத்தையும் போட்டு எல்லாம் வந்து பாதி பாதி வதங்கினா போதும். ரொம்ப வதங்கணும்னு அவசியம் கிடையாது. அப்போ தான் வந்து காய்கள் கரைஞ்சி போகாமல் அங்கங்கே நமக்கு நல்லா நீ தெரியும். சாம்பாரில் பார்க்கவும் நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப போட்டு வதக்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம இதை காரம் சேர்த்து வேக வைக்க போகிறோம். காய்களோட அந்த பச்சை ஸ்மெல் போயிட்டு ஒரு ஃப்ரெஷ்னஸ் போய் வதங்குற தன்மை வந்தால் போதும். இந்த சின்ன சின்ன விஷயங்கள் தான் வந்து உங்களுக்கு சாம்பாரோட டேஸ்ட்டை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுக்கும். இதெல்லாம் தான் ஃபாலோ பண்ணணும். சாம்பார் நம்ம வழக்கமாக செய்கிறத விட இந்த மாதிரி முறைகளில் நீங்கள் சின்ன சின்ன விஷயங்களை ஃபாலோ பண்ணி செஞ்சீங்கன்னா டேஸ்ட்டு வந்து நான் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும், ட்ரை பண்ணுங்கள். இப்போது இந்த காய் எல்லாமும் வெங்காயமும் ஒரு கால் கால்வாசி தான் வதங்கியிருந்தது. அப் பாருங்கள், முழுசு முழுசாக அப்படியே இருக்கணும். நம்ம பருப்புலாம் சேர்த்து வேக வச்சா கூட அந்த வெங்காயம் முழுசாக இருக்கணும், அந்த மாதிரி பார்த்துக்குங்க. இப்போ காயெல்லாம் இந்த அளவுக்கு வதக்கியிருக்கேன். ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் அப்படியே வச்சு சிம்மில் வச்சு பொறுமையாக காயெல்லாம் உடஞ்சிராம கரைஞ்சிராத அளவுக்கு இந்த அளவுக்கு வறுத்து வதக்கி எடுத்துக்குங்க. இப்போது நான் சாம்பார் பொடி ரெண்டு டீஸ்பூன் வந்து சேர்த்துருக்கேன். சா இது வந்து மிளகாய்த்தூள், குழம்பு மிளகாய்த்தூள். டா சாம்பார் சாம்பார் தூள் வந்து ரெண்டு டீஸ்பூனும், குழம்பு மிளகாய்த்தூள் வந்து ஒரு டீஸ்பூனும். நீங்கள் இதெல்லாம் வந்து கூட்டவோ குறைச்சவோ சாம்பார் வைக்கிறதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் இதை அதிக அதிகமாக சேர்த்துக்கலாம். இதில் இப்போ வந்து ஒரு பாதி அளவுக்கு உப்பு சேர்த்துக்குங்க. நம்ம எல்லாம் சேர்த்துட்டு சரி பார்க்கும்போது மீதி வந்து நீங்கள் சேர்த்துக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இந்த மிளகாத்தூள் சாம்பார் தூள்லாம் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு ரெண்டு நிமிஷம் எல்லா காயோடையும் மிங்கிள் ஆகிற மாரி சிம்மில் வச்சுட்டு நல்லா வதக்கி விட்டுக்குங்க மிளகாத்தூளையும். அதுவும் வந்து உங்களுக்கு ஒரு வித சுவையை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுக்கும். இப்போ ஒரு மூடி போட்டு அதை வேக விட்டுடலாம். வேக விட்டுட்டு இப்போது வெந்த பருப்பை பாருங்கள், இந்த மாதிரி வெந்திருக்கணும். குழையவும் வேகக்கூடாது, பருப்பு குழ குழன்னு ஆகக்கூடாது. நல்லா மலர வெந்ததுன்னா காயோடு சேர்ந்து பருப்பு இருக்கிற மாதிரி இருந்தால் தான் சாம்பார் வந்து கண்ணுக்கும் நல்லாயிருக்கும், சாப்பிடவும் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ காய் வந்து முக்கால் பதம் வெந்ததுக்கப்புறம் ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவு புளியை கரைச்சி அதில் சேர்த்துக்குங்க. முக்கால் பதம் வெந்தாலே போதும். காய் வந்து அப்படியே நம்ம போட்டிருக்கிற காய் உள்ளே இருக்கிறது அப்படியே தெரியணும். அதனால் காயை ரொம்பவும் வேக விட்டுடாதீங்க. இப்போ இந்த முக்கால் பாகம் வெந்ததுக்கப்புறம் நீங்கள் புளி சேர்த்த உடனே இதுக்கப்புறம் காய்கள் வந்து கரைஞ்சி போகாமல் அப்படியே இருக்கும். இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்குங்க. இப்போ சேர்த்து புளியோட ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் எல்லாம் மிங்கிளாகி உப்பு காரம் புளிப்பு எல்லாம் சே காயில் சேர்ந்து நல்லா வெந்துடும். இப்போ அடுப்பில் ஒரு பாத்திரத்தை வச்சு ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு அதில் ஆயில் சேர்த்துக்குங்க. ஆயில் சேர்த்துக்கிட்டு ஒரு ஒரு டீஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் ஜீரகம், ஒரு காஞ்ச மிளகாய் இதெல்லாம் சேர்த்து நல்லா பொரியணும். ஜீரகம் நல்லா செவர விட்டு ஒரு ரெண்டு கொத்து கருவேப்பில்லை, பொடியாக நறுக்குன பெரிய வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவு இதை சேர்த்து கொஞ்சம் வதங்க, நல்லா ஃப்ளேவர் வர அளவுக்கு இதை வந்து வதக்கிக்கிங்க. இந்த ஸ்டேஜில் நீங்கள் வந்து நம்ம நீங்கள் பெருங்காயம் கட்டி பெருங்காயம் பருப்பில் சேர்த்து வேக வச்சுருந்தாலும் கொஞ்சமாக பவுட்ரு பெருங்காயமோ இல்லை கட்டி பெருங்காயமோ இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டிங்கன்னா இன்னும் வந்து டேஸ்ட்டும் ஃப்ளேவரும் உங்களுக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுக்கும். ஜென்ரலாக சாம்பாருக்கு பெருங்காயம் நம்ம நிறையா சேர்த்தோம்னா ஃப்ளேவரும் டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். இது நமக்கு சின்ன சின்ன டிப்ஸு. இந்த ஸ்டேஜில் நீங்கள் பவுட்ரு பெருங்காயம் இருந்தால் ஒரு எடுக்கிற குவான்டிட்டிக்கு தகுந்த மாரி அரை ஸ்பூனோ ஒரு ஸ்பூனோ நீங்கள் சேர்த்துக்குங்க. சேர்த்து இந்த வெங்காயம் ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை, கொஞ்சம் க்ரன்ச்சியாக வதங்கினா போதும்.
வதங்கினதுக்கு இந்த வதங்கினதுக்கு அப்புறம் நம்ம அந்த ரெடி ஆகிட்டுருக்கிற அந்த குழம்ப வந்து அந்த குழம்புல நீங்கள் தாளித்து எடுத்து கொட்டிட்டாலும் சரி, இல்லை தாளித்ததை எடுத்து இதில் போட்டாலும் சரி, எடுத்து ஊற்றி குழம்ப நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் தான் நம்ம பருப்பு சேர்க்கணும். வேக வச்ச பருப்பை சேர்க்கணும். பருப்பு எப்படி இருக்குது பாருங்கள். எல்லா பருப்பும் வந்து வெந்து குழஞ்சி குழ குழன்னு இல்லாமல் காயோடு சேர்ந்து பருப்பும் காயுமா இந்த மாரி தெரியணும். அப்போ தான் அந்த சாம்பார் வந்து பார்க்கறத்துக்கும் நமக்கு ஒரு கண்ணுக்கு ஃபஸ்ட்டு விருந்து, அப்புறமா சாப்பிட்றதுக்கு வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்கும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இந்த சாம்பார் பார்த்திங்கன்னா கொதிக்கும் போதே வீடே மணக்கும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சாம்பார் பொடி எப்படி செய்யறதுங்கிறது நம்ம சேனலில் நான் வந்து போட்டிருக்கிறேன். சாம்பார் பொடி, குழம்பு பொடி, வறுவல் பொடி எல்லாமே வந்து நம்ம சேனலில் வந்து போட்டிருக்கேன். அதனால் நான் வந்து உங்களுக்கு சொல்லலை, எல்லாமே வீட்டில் தயாரிக்கிற பொடி தான். இப்போ எல்லாம் சேர்ந்து பருப்பு காய் எல்லாமும் சேர்ந்து ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் இது வந்து மூடி வச்சு கொதிச்சா போதும். இறக்க போகல ஒரு பஞ்சு மல்லி இலை சேர்த்து இறக்கிடுங்க. இன்னும் வந்து அது ஃப்ளேவரையும் டேஸ்ட்டையும் எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுக்கும். நீங்கள் நல்லா சுட சுட சாதத்தில் ஒரு ஸ்பூன் வந்து நெய் விட்டு, நல்லா பசு நெய்யாக இருந்து விட்டு அதில் இந்த சாம்பார் காயோடு போட்டு எல்லா காயும் போட்டு இதில் உப்பு காரம் புளிப்பு எல்லாம் காயில் ஏறி இருக்கும். இந்த பெருங்காய வாசனை, சாம்பார் பொடி வாசனை, நம்ம போட்டிருக்கிற மல்லி இலை வாசனை, இதெல்லாம் தான் சின்ன சின்ன விஷயங்கள் தான் இந்த சாம்பாரோட டேஸ்ட்டை வந்து உங்களுக்கு வேறு லெவலில் கொண்டு போகும். எல்லாமே நம்ம வீட்டில் உள்ள பொருள் தான். காய்கறி மட்டும் உங்களுக்கு என்ன காய் விருப்பமோ அதை வந்து நீங்கள் சேர்த்துக்கலாம். இது குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் யாருமே பிடிக்கலன்னே சொல்ல மாட்டாங்க. சைடிஷ்ஷே தேவையில்லை. அப்படி ஒரு சாம்பார் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த புரட்டாசி மாதத்தில் நான்வெஜ் சாப்பிடாதவங்க இந்த மாதிரி சாம்பார் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுங்கிறத சொல்லுங்கள்.